தொழில் யார் யாருக்கு தொழில் தெரியுது.
சரி, இல்லை வீடியோ எடுக்கீங்க.
இது உள்ளது உள்ளபடி உணர வைக்கும் நிலத்தடி நீர் ஆய்வு, விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு. இது ஜியோ மேக்னட்டிக் ஸ்கேனிங், மின்காந்த அலை மூலம் பூமிக்கு கீழே உள்ள பாறை அமைப்பு, அதில் உள்ள நிலத்தடி நீர் வளத்தை உங்களுக்கு கண்டுபிடிச்சி சொல்லும்.
ஆ
படமாக கொடுத்துரும், முப்பரிமாண படமாக கொடுக்கும். சரியா?
ஆ
இப்போ வந்து நம்ம 50 மீட்டர் நீளம் ஸ்கேன் பண்ணுறோம்.
ஆ
ஏன்னா இங்கே வந்து பாறை அமைப்பு வந்து வடக்கிருந்து தெற்கு நோக்கி, வடக்கிருந்து தான் நீரோட்டம் இருக்கும்.
ஆ ஆ
அதனால் நம்ம மேற்கிருந்து கிழக்கு நோக்கி ஸ்கேன் பண்ணுறோம்.
ம்
45 மீட்டர் கவர் பண்ணோம்.
ம்
ஆழம் வந்து 130 மீட்டர் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் இங்கிட்டு விளையிருங்க.
கிட்ட வா தம்பி, கிட்ட வா. ம்
இந்த இது ரிசல்ட்டை பார்த்துட்டு தேவைப்பட்டால் 150 மீட்ரு 200 மீட்டருனாலும் பார்க்கலாம்.
ம்
மேக்ஸிமம் 1000 மீட்ரு. நம்ம 1000 மீட்டருக்கு தேவையில்லை, போர் போடவும் முடியாது.
ம்
இது கரிசல் மண், தண்ணி கொஞ்சம் சவர் தண்ணியாக இருக்கும்.
ஆ
ஆமாம், தண்ணி சவர தண்ணியாக தான் இருக்கும்.
ஆமாம்.
ரெஸ்ட்டுண்ணே வேலி ஏறிக்கலாம்.
என்னாச்சி?
அவருக்கு அவ்வளோதான்.
சரி சரி சரி, நீ உட்காரு போ, ஆட்டோவில் உட்காரு. கீழே விழுந்துடாத.
ஆட்டோ ஓட்டுறது காலத்தில் இறங்கிடும்.
ம் ஆட்டோ.
இப்போ இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்குது.
ஆ சரி.
ஃபஸ்ட்டு ஸ்கேனில் 3 பாயிண்ட் அமைஞ்சிது. 3ல் எது நமக்கு பெஸ்ட்டாக தோணிச்சோ அதில் அடையாளம் வச்சுருக்கோம், ஒரு இடம் வச்சுருக்கோம்.
இது பெஸ்ட்டாக இருக்கு.
இது ரெண்டாவது 50 மீட்டர் ஸ்கேன் நடக்கு. ஆழம் வந்து அதே 130 மீட்ரு டெப்த்து தான்.
ம்.
இதில் எது பெஸ்ட்டாக வருதோ பார்ப்போம். அப்போ இதுக்கும் அதுக்கும் கம்பேர் பண்ணிக்கலாம் நம்ம.
ஆ.
இது நாலாவது ஸ்கேன் நடக்கு.
ஆ சரி.
மூணாவது ஸ்கேன் முடிவில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம்.
ஸோ மொத்தம் 3 ஸ்கேன் முடிஞ்சிருக்கு. 3 ஸ்கேன்லேயும் ஒவ்வொரு ஸ்கேன் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆ.
இது அஞ்சாவது ஸ்கேன் நடக்கு.
ம்.
நாலாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
சரி சார்.
ஒரு இடம் 2 மீட்டர்லேயும் ஒரு இடம் 11 மீட்டர்லேயும் அடையாளம் வச்சுருக்கோம்.
சரி சரி.
2 இடம் நாலாவது ஸ்கேனில் அமைஞ்சிருக்கு.
அது நல்லா இருக்கா சார்?
பார்ப்போம், கம்பேர் பண்ணி பார்த்து சொல்கிறேன். இது அஞ்சாவது ஸ்கேன் நடக்கு, எப்படி என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம்.
அதில் பாயிண்ட் அடிச்சதா?
ஆமாம், இது ஒன்பதாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. எட்டாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஏழாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஆறாவது ஸ்கேனில் மட்டும் அடையாளம் வைக்கலை. இந்த இடம் இது வந்து 6-7 ஏக்கர் இடம் இருக்கும். இதில் 9 ஸ்கேன் வந்திருக்கு. இதில் ஒவ்வொரு ஸ்கேன்லேயும் அடையாளம் வச்சுருக்கோம். ஆறாவது ஸ்கேனில் மட்டும் அடையாளம் இல்லை. இந்த ஒன்பதாவது ஸ்கேனில் என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்க்கணும். இது 35 மீட்டர் லென்த்து, 130 மீட்டர் ஆழம்.
இது வந்து அக்கநாய்க்கன்பட்டி பகுதி. இது செம்மண் ஏரியா. ஃபஸ்ட்டு பார்த்தது பூவாணி ஏரியா, அது கரிசல் மண். ஆனால் அங்கேயும் வடக்கு தெற்கு தான் பாறை அமைப்பு. இந்த பகுதியும் வடக்கு தெற்கு தான் பாறை அமைப்பு. இந்த மரத்துக்கு ஒட்டி ஒரு கிணறு அடித்து அரையும் குறையுமாக கிடக்கு. இது கோட் சைட் ஏரியா மாதிரி இருக்குது. இங்கே வந்து தண்ணியினுடைய தரம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தண்ணி கிடைச்சாலும் நிறைய கிடைக்கும். இந்த வரிசையில் யாரும் போர் போட்டிருக்காங்களா? வடக்கு தெற்க
இந்த வருஷத்தில் ஃபுல்லாமே கிணறு மட்டும்தான் போகிறது இங்கே.
கிணறு மட்டும் தான் கிடக்கு. இது ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடக்குது. 20 மீட்ரு 150 மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது. இது ரெண்டாவது scan 21 metre length, 150 metre depth scanning நடந்துகிட்ருக்கு. First scan 20 metre length, 150 metre depth scan நடந்துச்சு. அதில் வந்து ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது scan 22 metre length, 150 metre depth scanning நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு.